லண்டன்ல பேக்கரியில வேலை பார்க்குற ஒரு அப்பா வீட்டுக்கு வராரு. ஹார்ட் அட்டாக்ல செத்துறாரு. அம்மா நிலை குலைஞ்சு போறா. கிறிஸ்துமஸ் லீவுக்கு வரா, வீட்டுல செத்துறா. அம்மா நிலை குலைஞ்சு போய் பையன்கிட்ட எங்கெங்கேயோ சேர்த்து 99 பவுண்ட் கிடைக்குது அவளுக்கு. அதை எடுத்து பிள்ளைகிட்ட கொடுத்து லண்டன்ல, தம்பி நேரா இதை எடுத்துன்னு போ, லண்டன்ல போய் அப்பா வேலை செஞ்ச ஃபேக்டரியில போய் எங்க அப்பா செத்துட்டாரு, நான் அந்த வேலையை செய்யறேன் என்று சேர்ந்து கொள். பையன் போறான். போகும்போது அவனுக்கு ஒன்று தோன்றுகிறது, நாம ஏன் போய் அப்பா வேலை செஞ்ச ஃபேக்டரியிலேயே போய் ரொட்டி சுடணும், நாமளே இந்த 99 பவுண்டை வச்சுக்கின்னு ஒரு ரொட்டி சுடுற கடையை நாமளே ஆரம்பிச்சா என்ன என்று கேட்கு. இந்த பையன் தான் நமக்கு வேணும். போகும்போதே அவன் யோசிக்கிறான். அவன் அந்த ஃபேக்டரிக்கே போல, அவன் தனியா போய் இந்த 99 பவுண்டை வச்சுன்னு அப்பா சுட்டதை விட பிரமாதமான ரொட்டிகளா இவன் சுட்டு விற்கிறான். அப்படியே ஒரே மாசத்துக்குள்ள 950 பவுண்ட் இவன் சம்பாதிக்கிறான், லாபம் கிடைக்குது. ஒருவேளை அந்த கம்பெனியில சேர்ந்திருந்தா அவனுக்கு 50 பவுண்டு கூட சம்பளம் வந்திருக்காது. அம்மாவுக்கு சந்தோஷமா லெட்டர் எழுதுறான், அம்மா நான் அப்பா சொன்ன ஃபேக்டரிக்கே போல, நானே ரொட்டி சுட்டேன், 950 பவுண்டு சம்பாதிச்சிட்டேன். அம்மா பயங்கர சந்தோஷம் பண்ணல, உச்சி மோடணும்ல, தம்பி ரொம்ப தப்பு பண்ற, தயவு செய்து அந்த 950 பவுண்டு எடுத்துன்னு போய் அப்பா வேலை செஞ்ச முதலாளிகிட்ட கொடுத்துட்டு அவர் கடையில வேலைக்கு சேர்ந்துரு, இதெல்லாம் நம்மளுக்கு ஆகாது, இதெல்லாம் நஷ்டம் வரும். பையன் இப்ப இந்த கதையை எங்கிருந்து தெரியுமா அந்த ரைட்டர் ஆரம்பிக்கிறான்? லண்டனுக்கே மேயர் ஆயிட்டான் அந்த ரொட்டி சுட்டுற பையன். வீட்டுக்கு போயின்னுறான், கிறிஸ்துமஸ் லீவுக்கு வீட்டுக்கு போறான். ஒரு 10 கார் அவன் கூட போகுது. மிகப்பெரிய ஃபேக்டரி, லண்டன் முழுக்க இவனுடைய பிரெட்டு தான் நம்பர் 1 பிரெட்டு, பிராண்டட் பிரெட் அது. அந்த ஃபேக்டரியில அப்பா வேலை செஞ்ச ஃபேக்டரியில எங்க இருக்குதுன்னே தெரியல. மிகப்பெரிய மனுஷனா மாறிட்டான். வீட்டுக்கு போறான். இப்ப இவனுக்கு வீட்டுக்கு போகும்போது என்ன பயம் வருதுன்னா, அம்மா வழியிலேயே இவனை வழிமறிச்சு, இதெல்லாம் தப்பு தம்பி, தயவு செய்து இந்த காரெல்லாம் திருப்பி எடுத்துன்னு போ, போய் அப்பா வேலை செஞ்ச ஃபேக்டரி முதலாளி எங்கிற செத்துட்டாருமா, அவர் பையன் இருப்பான், அவனை போய் எழுப்பு, போய் உங்க அப்பா ஃபேக்டரியில் தான் எங்க அப்பா வேலை செஞ்சார், நான் இப்போ கூட வெறும் 99 ரூபாய்க்கு ரொட்டி சுட உங்ககிட்ட வரேன். இப்படி ஒரு வாழ்க்கை முறையில் நம்ம பசங்க வரணும் தான் நம்ம எல்லோரும் விரும்புகிறோம், உள்ளுக்குள்ள விரும்புகிறோம். அதனால்தான் ரேக்ல இருந்து பாட புத்தகத்தை தவிர்த்து வேற எந்த ஒரு புத்தகத்தை எடுத்தினாலும் ஒரு அப்பா அம்மா பதறுகிறோம். ஐயோ என் புள்ள +2 படிக்குது, +2 படிக்கும்போது ஒரு கதை புஸ்தகம் படிச்சா என்ன ஆயிடும்? ஒன்னும் ஆகாது. ஒரு கதை புத்தகம் படித்தால் உன் பிள்ளை ஒரு மனிதனாக மாறுவான்.
அதை எடுக்கிறத தடுக்கிறோம் நாம. மனிதனை மறந்த தத்துவம் எல்லாம் மண்ணில் போகட்டுமே, அவன் கண்ணீர் துடைக்க மறந்த கைகள் கனலில் மிக நிச்சயமாக அந்த பையன் ஒரு பழங்குடி மனிதனை ஏமாற்ற மாட்டான். மிக நிச்சயமாக பாடப்புத்தகங்களை தவிர்த்து வேறு புத்தகங்களையும் படிக்கிற ஒரு பையன் அயோக்கியனாக மாறவே மாட்டான். பிரபஞ்சன் எங்கள் திருவண்ணாமலையில் வந்து பேசும்போதெல்லாம் சொல்வார், இலக்கியம் ஒரு மனுஷனை முழு யோக்கியனாய் மாற்றுமா என்றால் எனக்கு தெரியாது. அவர் சொன்னார், முழு யோக்கியனா மாற்றுமா என்று எனக்கு தெரியாது, ஆனால் முக்கால் யோக்கியனாய் மாற்றும் என்று சொன்னார். ஆமா, நான் வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல, அவர் பாண்டிச்சேரி ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் வந்து எங்க அப்பா பேரு முருகேசன், என் பேரு வைத்தியநாதன், வைத்தியலிங்கம். எங்க அப்பாவுக்கு தான் நான் பிறந்தேன்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடு, பர்த் சர்டிஃபிகேட் கொடு என்று கேட்டால் அதுக்கு 500 ரூபாய் கேட்குறான் சார் என்று சொன்னார். சரி சார், இலக்கியம் படிச்சிருந்தா 250 ரூபாய் கேட்பான் சார் என்று சொன்னார். இலக்கியத்தினுடைய வேலை என்ன என்று நான் கருதுகிறேன் என்றால், அந்த 250 ரூபாய் கூட கேட்காம உங்க அப்பா புள்ள நீ தான், அதுக்கு எதுக்குப்பா நான் எனக்கு காசு என்று கொடுக்கிற ஒரு காலம் இருக்குல்ல, அதை நோக்கி நகர்த்துவதற்கு தான் இந்த புத்தக கண்காட்சி எல்லாம் நடக்கிறது. இதை நான் பார்க்கவே மாட்டேன், என் பிள்ளைய கூட்டின்னு வந்து இதுகிட்டயே நிறுத்த மாட்டேன் என்றால் நீங்கள் இன்னும் ஒரு மோசமான சொசைட்டிக்கு இன்னுமே நீங்களும் சேர்ந்து உடந்தையாக இருக்கிறீர்கள் என்று அர்த்தமாக இருக்கிறது. உங்களை இலக்கியம் எவ்வளவோ விஷயங்களை மனிதர்களுக்குள்ளே விதைத்துக் கொண்டே இருக்கிறது.